Arav Nafees என்கிற முழு பெயர் கொண்ட arav பிறந்தது நாகர்கோவிலில். arav சிறு வயதாக இருக்கும்போதே அவரது குடும்பம் திருச்சிக்கு குடிபெயர்ந்தது. திருச்சியில் பள்ளி படிப்பை முடித்த arav Chennai Hindustan யூனிவர்சிட்டியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பட்டம் பெற்றார். படிப்பை முடித்த arav மாடலிங் துறை மீது ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக மாடலிங் துறையில் நுழைந்தார். கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட விளம்பரங்களிலும் நடித்துள்ளார். படங்களில் நடிக்க வேண்டும் என்கிற ஆசையில் வாய்ப்பு தேடி அலைந்த ஆரவிற்கு திடீரென ஒரு நாள் இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனியின் அலுவலகத்திலிருந்து தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. இது பற்றி arav கூறுகையில், அப்போது சைத்தான் பட வேலைகளில் இருந்த விஜய் ஆண்டனி ஒரு நெகட்டிவ் ரோலுக்கு நல்ல உடற்கட்டுடன் உள்ள புதுமுக நடிகர் ஒருவரை தேடிக்கொண்டிருந்தார். அப்போது யதார்த்தமாக ஃபேஸ்புக்கில் என்னுடைய புகைப்படத்தை பார்த்த விஜய் ஆண்டனிக்கு நட்ராஜ் எனும் அந்த நெகட்டிவ் கேரக்டருக்கு நான் செட் ஆவேன் என்று தோணவே என்னை நேரில் வரவழைத்து ஆடிஷன் வைத்தார். அதில் திருப்தி ஏற்படவே அந்த படத்தில் நடிக்கும் வாய்ப்பை வழங்கினார் என்று நெகிழ்கிறார் arav. சைத்தான் படத்தில் விஜய் ஆண்டனியின் மனைவியை மயக்கி கள்ள தொடர்பு வைத்துக் கொள்ளும் வாத்தியார் வேடத்தில் நடித்திருப்பார் arav. படம் முழுக்க அவருக்கு ஒரு வசனம் கூட கிடையாது. முக பாவனைகளை கொண்டு மட்டுமே நடிப்பை வெளிப்படுத்தும் சவாலான ரோலில் திறமையாக நடித்திருப்பார் arav. தன்னை சினிமாவில் முதல் முதலாக அறிமுகப்படுத்திய விஜய் ஆண்டனியின் மீது இன்றளவும் நன்றியுடன் இருக்கும் arav விஜய் ஆண்டனியின் அடுத்த படத்திலும் இரண்டாவது ஹீரோவாக நடிக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறுகிறார். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.